TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வல்வையினுடைய பிரதான வீதிகளில் ஒன்றாகிய வேம்படி வீதியில் நிற்கின்றோம். இதன் அருகேதான் குடியிருக்கின்றார் திரு பொன்னம்பலம் பாலேந்திரன் அவர்கள். இவர் வல்வையின் மாலுமிகள் சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர். இப்பொழுது செங்கடல் பகுதியிலும் மற்ற இடங்களிலும் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் காரணமாக வர்த்தக கப்பல் போக்குவரத்து என்பது சவாலை சந்தித்திருக்கின்ற ஒரு காலமாகும். இந்த காலத்தில் மாலுமிகளுடைய எதிர்காலம் புதிய தொழில்களை தேட வேண்டியதாக இருக்கின்றது. தானே 15 ஆண்டுகளுக்கு மேல் உலகத்தின் பல பாகங்களை சுற்றி வந்த பொன்னம்பலம் பாலேந்திரன் என்கின்ற சிறந்த மாலுமி அவர்களை இந்த விவகாரங்களுடன் தொடர்பு பட்டு சில கேள்விகளை கேட்டு இன்று அமரர் கீனா புனிதவதி அம்மா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அவர்களுடைய மகள் நிர்மலா தேவி சுகதேவன் அவர்களுடைய பாராட்டையும் பரிசில்களையும் அவருக்கு வழங்கி கௌரவித்து அவருடனான சந்திப்பையும் நடத்த இருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம் பாலேந்திரன் அவர்களே.
வணக்கம் திரு KS துரை அவர்களே.
இவர் வல்வையினுடைய மாலுமிகள் சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளராக இருந்தவர். கடலோடுவதில் நிறைந்த அனுபவங்கள் பெற்றவர். சிறந்த கரபந்தாட்ட வீரர், சிறந்த சமூக சேவையாளர். வல்வெட்டித்துறை சனசமூக சேவா நிலையத்தினுடைய பவள விழா மலர் குழுவில் இருந்து அதை உலகளாவிய ரீதியில் கொண்டு சென்றவர். இரவு பாடசாலைகளில் பணியாற்றியவர். இப்படி பல முகங்கள் கொண்ட ஒருவர். இவருடைய தந்தையார் அப்பு அண்ணா என்கின்ற பொன்னம்பலம் வல்வையின் மிகச்சிறந்த கரபந்தாட்ட வீரராக இருந்தவர். தந்தை வழியில் இவரும் சாதனைகள் படைத்தவர். இப்பொழுது உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய பிரச்சனை கப்பல்களில் மாலுமியாக இருப்பது மிகவும் சவால் மிக்கதாகவும் அந்த தொழில்கள் அருகி வருகின்ற வேளையிலே இந்த இடத்திலிருந்து சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக அரும்பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சிந்தனையாளரை உலக மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த நேரம் அவரை வெளிக்கொண்டு வருகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய வாழ்க்கையிலே கப்பல் பயணம் மாலுமியாக இருந்த காலத்தையும் அந்த அனுபவங்களையும் நீங்கள் ஏன் அந்த தொழிலை தேர்வு செய்தீர்கள் என்பதையும் சுருக்கமாக கூறுங்கள்.
நான் காபோதா உயர்தரம் படித்து கொண்டிருந்த பொழுது மேற்கொண்டு படிக்கிறதுக்கு என்னுடைய அறிவு அது போதாமல் இருந்தது. ஆகவே ஒரு தொழிலை தேட வேண்டிய நிர்பந்தம் எனக்கு இருந்தது. அந்த வேளையிலே திரு மணிவாசகர் அவர்கள் டிரெக்டர், அதாவது நிர்வாகியாக இயங்கி வந்த குரஸ்வேர்ல்ட் நேவிகேஷனல் சர்வீஸ் என்ற கம்பெனி கப்பல் நிறுவனத்திலே நான் மாலுமியாக சேர்ந்தேன். அந்த காலத்திலே என்னுடைய வயதை ஒத்த இளைஞர்கள் எல்லாரும் கப்பல் தொழிலையே தெரிவு செய்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இலகுவாக உழைக்கலாம், நிறைய உழைக்கலாம் என்னும் ஒன்று. அதனுடைய அன்றைய நாளைய பாய்க்கப்பல் தொழில் வர்த்தகம் நிறுத்தப்பட்ட பின்னர் எல்லோரும் இந்தியா இலங்கைக்குடையிலான ஒரு கள்ள தொழில் என்று சொல்லப்பட்ட அந்த தொழில் செய்து கொண்டு வந்த காலத்திலே அதுவும் நாட்டிலே அரசியல் இராணுவ பிரச்சனை காரணமாக அதுவும் அருகி கொண்டு வந்தது.
இதிலே ஒரு இடம் ஆறுமுக நாவலர் தன்னுடைய அச்சியந்திரத்தை தமிழ்நாட்டிலிருந்து கப்பல் மூலமாக கடல் வழியாகத்தான் கொண்டு வந்தார். இதற்கு முன்னர் இந்த இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் கூட இந்தியாவிற்கு செல்வதற்கு விசா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசா எடுக்காமலே செல்லலாம் என்ற காரணத்தினால் தான் இங்கே இருந்து பொருட்களை கொண்டு செல்வதும் அங்கே இருந்து பொருட்களை கொண்டு செல்வதுமான ஒரு வர்த்தகம் நடைபெற்றதாக புத்தகங்களில் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கு கள்ளக்கடத்தல் என்று ஒரு பேர் வந்துவிட்டது. அதில் ஒரு சிலர் செய்த சில காரியங்கள் என்றும் சிலர் கூறுகின்றார்கள். இருந்தாலும் அது ஒரு சட்ட ரீதியான தொழிலாக இருந்ததாக சில புத்தகங்களில் சொல்லுகிறார்கள்.
என்ன என்று சொன்னால் கள்ளக்கடத்தல் என்று சொல்லப்பட்டது.
சொல்லப்பட்டது.
அது உண்மையிலே கள்ளக்கடத்தல் இல்லை, கள்ளக்கடத்தல் அல்ல. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு சில சமூகத்துக்கு எதிரான சில சம்பவங்களும் அந்த வர்த்தகத்திலே நடந்திருக்கின்றது.
கலந்து
அது ஒரு எல்லா இடமும் நடக்கிறதானே என்ற மாதிரி ஒரு நடந்து கொண்டு வந்தது. அதை அரசாங்கம் ஒரு கட்டத்திலே தடை செய்திருந்தது.
சடை செய்து அதுக்கு அந்த ஒரு பேர் வந்து.
அந்த
ஆனால் பொதுவாக பார்த்தால் புடவை வியாபாரம், பாக்கு, கராம்பு, ஏலம் போன்றவை தான் அதுக்குள்ளே இருந்த ஏற்றுமதி இறக்குமதியாக இருந்தது.
இங்கே இருந்து பாக்கு கராம்பு அவை ஏற்றப்பட்டு அங்கேருந்து ஜவுளி வகைகள் இங்கே கொஞ்சம் கொண்டு இறக்கப்பட்டன.
இங்க
அதுக்கும் அரசாங்கம் தடை தான் இருந்தது.
இருந்து
நாங்கள் இறக்கி கொண்டு வீடிலே வச்சிருக்கிற காலங்களிலே சுங்கப்பகுதியினர் இதில் தேடி வந்து பறிமுதல் செய்து நீதிமன்றங்களிலே குற்றம் அறவிட்ட சம்பவங்களும் இருக்கிறது.
இருக்கிறது. இது ஒரு வரலாறு. இதை தவிர நீங்கள் கிரீக் கப்பலிலே வேலை செய்திருக்கின்றீர்கள். அந்த கிரீக் கப்பலில் இருந்த அந்த வேலை முறை, கிரீஸ் இப்பொழுது மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையில் தீக்கப்பட்டு விட்டது. நாடு வங்குரோத்து நிலை அடைய போகின்ற நிலையில் ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலராக இருந்த ஏஞ்சலா மேர்க்கல் மிகப்பெரிய பணத்தை வட்டிக்கு கொடுத்து, அது கந்து வட்டி என்று சொல்லுகின்றார்கள், அந்த நாடை அழிய விடாமல் காப்பாற்றி இன்று ஐரோப்பாவில் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நாடாக பொருளாதார ரீதியாக கிரீஸ் இருக்கின்றது, கிரேக்லாந்து இருக்கின்றது. இந்த கிரீக் கப்பல் ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்தது. இதை பற்றிய ஒரு முன்னோட்டமான தகவலை கூறுங்கள்.
அதாவது 1981, 82, 83 அந்த காலப்பகுதியிலே நான் கிரீக் கப்பல் நிறுவனங்களிலே வேலை செய்ய தொடங்கியிருந்தேன். அன்றைய காலத்திலே மொத்தம் ஒரு 6000 கிரீக் கப்பல் நிறுவனங்கள் கிரீஸிலே இருந்தன. கொழும்பிலே அந்த கப்பல் கொம்பனிகளுக்கு ஆள் அனுப்புவதற்கு முகவர்கள் சொல்லி நிறைய பேர் இருந்தார்கள். அப்படி இருந்த அந்த கப்பல் நிறுவனங்கள் காலப்போக்கிலே ஒரு கொம்பனிக்கு சுமார் ஒரு கப்பலும் இருக்கலாம், 2 கப்பலும் இருக்கலாம், 100க்கும் மேற்பட்ட கப்பல்களை உடைய கொம்பனி நிறுவனங்களும் இருந்தன அந்த காலப்பகுதியிலே. அந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனையால் கப்பல் வர்த்தகங்கள் படுக்க தொடங்கி, அதாவது சரிய தொடங்கிவிட்டு ஒரு கட்டத்திலே கிரீக் கப்பல் மாலுமிகள் உத்தியோகத்தர்கள், பொறியாளர்கள் வேறு வேலை தேடி ஐரோப்பிய நாடுகளுக்கு புலம்பெற வேண்டிய கட்டத்திலே இருந்தார்கள். அவர்
அது கிரீக் தொழில்களினுடைய ஒரு வீழ்ச்சியாக இருந்தது.
வீழ்ச்சி, கிரீக் கப்பல்
இந்த கிரேக்கத்தின் மீது ஒரு பெரிய விமர்சனம் இருக்கின்றது. தத்துவ ஞானிகள் எல்லாம் உருவாகிய ஒரு தேசம் அதென்ஸ் என்றால் இன்றும் உலக புகழ் பெற்றதுதான். ஆனால் கிரேக்கத்தில் இருக்கின்ற தத்துவ ஞானிகளிலே ஒருவர் கூட பெண் தத்துவ ஞானி இல்லாத காரணத்தினால் கிரேக்க தத்துவம் சறுக்கிவிட்டது என்று கூறுகின்றார்கள். அதுபோல கப்பல் தொழிலிலேயும் சிறப்பாக இருந்த கிரேக்கம் எங்கோ ஓரிடத்தில் சறுக்குவதற்கு அதனுடைய சிந்தனை வீச்சுகளினுடைய அடிப்படையில் எதுவும் பிழை இருந்திருக்குமா?
இதை பற்றி பெரிய அளவில் என்னால் சொல்ல முடியவில்லை. என்னுடைய அறிவுக்கு பட்ட அளவில் நாட்டுடைய அந்த நாட்டு அரசாங்கத்துடைய நடைமுறைகளில் ஒரு பொருளாதார நெருக்கடியும், கப்பல் நிறுவனங்களுக்கு அரசாங்கங்கள் கொடுத்த வரிய சம்பந்தமான அழுத்தங்களும், கப்பல் கம்பெனிகள் மெல்ல மெல்ல தங்களுடைய அந்த செயற்பாடுகளை குறைத்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்திருந்தன.
இப்பொழுது உலக கப்பல் வர்த்தகத்திலே சீனாவினுடைய பாத்திரம் என்ன?
சீனா இப்போ இன்றைய கப்பல் வர்த்தகத்திலே சீனா தான் ராஜா. சீனாவுடைய கப்பல் கம்பெனி என்ன செய்கிறார்? இன்றைய வர்த்தகம் கப்பல் சரக்குகள் கடத்துறது. அன்றைய நாளே மாதிரி பெட்டிகள்லையோ சாக்கு பேக்குகள்லையோ எல்லாம் கொண்டெய்னர் என்று சொல்லப்படுற சரக்கு பெட்டிகள்லையான் இதை செய்கிறார்கள். கப்பல் அப்படி செய்ய சீனா கப்பல்கள் பெரிய பெரிய கப்பல்களிலே 12,000 கொண்டெய்னர் வரை காவக்கூடிய கப்பல்கள் எல்லாம் அவர்களுடைய இருக்குது. தனியார் கம்பெனி நிறுவனங்கள் $100 அதை கட்டணம் வசூலிக்கிறார்கள் என்று அறிந்தால் அவர்கள் தாங்கள் $75 அதை செய்து தாரோம் என்று சொல்லி சொல்கிறார்கள். அப்படி இருந்தால் ஒரு சரக்கை ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு காவ வேண்டிய ஒரு நபர் யாரை அணுகுவார்? சீனா நிறுவனத்தை தான் அணுகுவார். அதனால தனியார் கப்பல் நிறுவனங்களுக்கும் ஒரு தாக்கம் ஏற்பட்டு மெல்ல மெல்ல அவர்களும் இதிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு கொண்டே வருகிறார்கள்.
அப்ப சீனா தானாகவே சொந்தமாக பிரம்மாண்டமான கப்பல்களை கட்டுகின்றது. சீன மாலுமிகள் தான் அங்கே முன்னணியில் இருக்கின்றார்கள். சீனாவே பெரும் அளவிலான வர்த்தகத்தை உலகம் பூரா ஏற்றுமதி செய்கிறது. அமெரிக்க வர்த்தகம், ஆப்பிரிக்க வர்த்தகம், தென்னாப்பிரிக்க வர்த்தகம், இப்பொழுது ஆசிய வர்த்தகம் என்று எல்லா வர்த்தகங்களையும் கைப்பற்றிய சீனா மத்திய கிழக்கு வர்த்தகம், வட துருவ கப்பல் பயணத்தை ரஷ்யாவோடு சேர்ந்து என்று உலகத்தின் வல்லரசாக சீனா மாறிக்கொண்டிருக்கின்றது. உலக நிகழ்ச்சி திட்டம் மாறி அமெரிக்காவினுடைய முதன்மை குறைந்து சீனாவினுடைய காலம் மலர்கிறது என்கிறீர்கள்.
அது நிச்சயமாக எல்லா துறைகளிலுமே சீனாவினுடைய ஆதிக்கம் பரவிக்கொண்டே வருகின்றது.
அப்படியாக இருந்தால் இப்பொழுது இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற போர் காரணத்தினால் பயண சரக்கு கப்பல்களின் மீது தாக்குதல் நடைபெறுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் ஏமனில் இருந்து தாக்குகிறார்கள். இதற்கு முன்னர் சோமாலிய கடல் கொள்ளைக்காரர்களுடைய பிரச்சனை இருந்தது. இப்பொழுது இந்த நெருக்குவாரம் இலங்கை போன்ற சிறிய நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு அற்றதாக இருக்கின்றது. அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இந்த கிளர்ச்சியாளர்களுடைய அச்சுறுத்தல் காரணமாக கப்பல்கள் வளமையான பாதையை விட்டு விலகி சுற்று பாதையிலே செல்ல வேண்டிய நிர்பந்தம் கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது பயம் காரணமாக.
அப்ப சுயஸ் கால்வாய் பயனற்றே போகின்றது.
இந்த பயம் தொடருமா இருந்தால் சுயஸ் கால்வாயினுடைய பயன்பாடும் இல்லாமலே போக வேண்டிய கட்டம் வரத்தான் இருக்கிறது.
கட்டம் வரப்போகுது. இந்த நிலையில் இளைஞர்களுக்கு நீங்கள் சில பயிற்சிகளை வழங்கி மாலுமிகள் சங்கம் என்று வைத்து இந்த கப்பல் தொழிலினுடைய எதிர்காலம் பிரகாசமாக இல்லை என்றதை நீங்கள் கூறி வருகின்றீர்கள். அந்த கருத்துக்கள் என்ன?
2017-15 அளவிலேயே கப்பல் வர்த்தகம் சீனாவுடைய ஆதிக்கத்துக்குள்ளே வந்துவிட்டது. அப்பொழுது அதை நாங்கள் விளங்கி கொண்டு எங்களுக்கு சில புத்திஜீவிகளுடைய அறிவுரையின்படியும் நடைமுறையில் உள்ள மாலுமிகளை விரைவாக ஒரு மாற்று தொழிலுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்கின்ற என்று நாங்கள் எங்களுடைய சங்கம் மூலம் ஒரு பரப்புரைகள் செய்திருந்தோம்.
சொன்னீர்கள்.
நாங்கள் ஒழுங்கு செய்கின்ற கூட்டங்கள், கருத்தரங்குகளிலே இந்த கருத்தை சொல்லி வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஒரு சிலர் நீங்கள் மாலுமிகள் நலன்புரி சங்கம் அப்படி இருக்க கப்பலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறது என்ன மாதிரி என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். கப்பல் வர்த்தகம் அருகி கொண்டு வர்றது கண்கூடு, வர்த்தகம் பிரகாசம் அருகி கொண்டு வர்றது எங்களுக்கு இலங்கையருக்கு அருகி கொண்டு வர்றது அது கண்கூடு.
அப்படியானால் இதுக்கு மாற்று தொழில் என்று நீங்கள் சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறீர்கள், அது என்ன?
நாங்கள் முதலில் அன்னபூரணியை பற்றி சொல்லணும். எங்களுடைய வல்ல மண்ணுக்கு பெருமை சேர்த்தது அன்னபூரணி அம்மாள் உண்டு. அடுத்தது மாலுமிகள் கப்பல் தொழில் என்று சொல்லிக்க திரு தாமோதரம் பிள்ளை மணிவாசகர் அவரை கண்டிப்பாக இந்த பேட்டியில் நான் அவரையும் முதன்மைப்படுத்தி சொல்லிக்கொள்ள வேண்டும்.
நினைவுபட
அப்படி அவருடைய அறிவுறுத்தலும் உண்டு. நீங்கள் கப்பலில் தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்கோ, உங்களுடைய மக்களுக்கு இளைஞருக்கு ஒரு அறிவூட்டுங்கோ, இப்படி இந்த வழிக்கு வராதேங்கோ, வர்ற நீங்கள் ஒரு மாற்று தொழிலுக்கு பரவல ஒரே நேரம் போய்கொண்டு வாங்கோ, வேறு ஒரு வழிக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கோண்டு. கடந்த கப்பல் மூழ்கிலே காணாமல் போன கேப்டன் வைத்தியகுமார் ஒரு அருமையான மனுஷன், ஒரு சிறந்த கல்வியாளர், லண்டனிலே பாஸ் பண்ணி சான்றிதழ் வைத்திருக்கிறார். ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்கு அவரை மாதிரி ஒருத்தர் விளங்கப்படுத்த இயலாது. அவர் கொழும்பில் இருந்து வந்து அவரே சொல்கிறார், நீங்கள் கப்பல் தொழிலுக்கு வராதேங்கோ, வேறு கப்பலுக்கு போய்க்கு வந்து கொண்டிருக்க ஆட்களுக்கு சொல்கிறார், நீங்கள் இதே நேரமே இன்னொரு தொழிலை தேடுங்கோன்றது அவர் வந்து பரப்புரையெல்லாம் செய்திருந்தாங்க. அதை யோசித்துத்தான் இந்த நம்முடைய வல்வெட்டித்துறையிலே நாங்கள் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையினுடைய ஒரு கிளையை யாழ்ப்பாணத்திலே 5 கிளைகள் இருந்தன. இது 6வது கிளையாக எங்களுடைய மாலுமிகள் நலன்புரி சங்கத்தினுடைய முயற்சியிலே கொண்டு வந்திருக்கிறோம். 2017 ஜூலை மாதத்திலிருந்து இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை இது ஒரு அரசாங்க நிறுவனம், ஒரு குறிப்பிட்ட அமைச்சுக்கின் கீழே இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு நாங்கள் வலுவூட்டல் செய்து கொண்டு வந்தோம். இதை இங்கே இலங்கை வல்வெட்டித்துறைக்கு இதை கொண்டு வந்ததில் முன்னணியில் என்னோட நின்றவர்கள் காலஞ்சென்ற அமரர் நடராஜா சிவரட்னம், அவர் காலமாகிவிட்டார், பயங்கர சிவரட்னம் என்று சொல்கிறது. அவர் முன்னணியில் நின்றவர். எங்களுடைய இதை இங்கே கொண்டு ஆரம்பித்து ஆரம்பத்தில் 2 கற்க நெறிகளோட ஐசிடி டெய்லரிங் என்று சொல்லி 2 கற்க நெறியோடு ஆரம்பித்து அது நாங்களே கட்டிடம் எடுத்து கொடுத்து, கட்டிடத்துக்கு வாடகை கொடுத்து, விளம்பரங்கள் செய்து, ஆட்கள் மாணவர்களை சேர்த்து கொடுத்து, அப்படி அந்த தொழிற்பயிற்சி நிலையத்தை ஆரம்பித்து விட்டோம். 25 வருஷமாக இலவசமாகவே படிப்பித்துக் கொண்டு வந்தார்கள். இப்போ நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி பிரச்சனைக்கு பிறகு தற்சமயம் கட்டணங்கள் அறவிடுறார்கள். எங்களை சுற்றிய கிராமங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் 2 கற்கநெறிகளோடு ஆரம்பித்தது. இன்றைக்கு 4 கற்கநெறிகளோடு சுமார் 80 மாணவர்கள் கற்று வருகிறார்கள். எங்களுக்கு கற்கோவளமிலிருந்து தொண்டமனாறு, அச்சுவேலியிலிருந்து, உடுப்பிலியிருந்தெல்லாம் மாணவர்கள் கற்க வருகிறார்கள். இதொரு டெய்லரிங், ஐசிடி, அதுக்கு பிறகு டொமஸ்டிக் எலக்ட்ரிக்கல் என்று சொல்லி எலக்ட்ரிக்கல் வீட்டு மின் இணைப்பு, அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் அப்படின்னு இதெல்லாம் படித்து சுயமாகவும் வேலை செய்யலாம்.
மின் இணைப்பு அப்படி
வெளிநாடுகள்லையும் இந்த சான்றிதழோட வேலை வாய்ப்புக்கு இருக்குது. இந்த இங்கே படித்து பாஸ் பண்ணுற ஆட்களுக்கு NBQ தர சான்றிதழ்கள் வழங்குகிறார்கள். NBQ சான்றிதழ்கள் உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட சான்றிதழ். நீங்கள் எங்கே எந்த நாட்டில் உள்ளாலும் NBQ சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது
ஏற்றுக்கொள்ள. ஆகவே இளைஞர்களை மாற்று வழியொன்றிற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் ஏற்பட வட பகுதியிலே போருக்கு பின்னர் இந்த சமுதாயத்தை கட்டி அமைப்பது என்பது பெரும் சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருப்பதாக கூறுகிறார்கள்.
முயற்சி. ஓ ஓ
அதற்காக நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றுதான் இந்த தகவலிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இதுபோல மற்ற மாற்று திட்டங்களை செய்ய வேண்டும். போருக்கு பிந்திய ஒரு சமுதாயத்தை கட்டியமைப்பது மிக மிக கடினம். உதாரணமாக இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ஐரோப்பா முழுவதும் சீரழிந்து போனது. அமெரிக்காவினுடைய மேன்ஹட்டன் ப்ராஜெக்ட் என்கின்ற ஒரு திட்டத்தின் கீழ் உணவுப் பொருட்கள், பணம் என்று அள்ளி வழங்கப்பட்டதனால தான் ஐரோப்பா தப்பி பிழைத்தது. இந்த போருக்கு பின்னர் இந்த நாட்டிற்கு அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய பெரும் உதவிகள் எதுவும் கிடைக்கவில்லை. நாங்கள் இதை சொந்த காலில் நின்றுதான் இதை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நெருக்கடி பற்றி புலம்பெயர் தமிழர்களுக்கு என்ன சொல்ல முடியும்?
இப்போ இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு பிறகு எங்களுடைய தேசம் குறிப்பாக வடக்கு இந்த அளவில் நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் எங்களுடைய புலம்பெயர் தேசத்து உறவுகளைத்தான் நான் சொல்ல வேண்டும். அப்படி அவர்களுடைய எல்லா உதவியாலும் பொருள் வளம் உட்பட எல்லா உதவிகளாலேயும் இந்த சமூகம் ஒரு நாட்டிலேயும் இப்படி ஒரு போருக்கு பிறகு ஒரு குறுகிய காலத்திலே நிமிர்ந்து நின்ற இனமோ தேசமோ இல்லை. எங்களுடைய இனம் இந்த அளவுக்கு நிமிர்ந்து நிற்கிறது. அடுத்து என்ன செய்யலாம்ன்றதை என்னால் பெருசாக சொல்ல முடியல. எல்லா வகையிலே மருந்து தேவையிட்டா மருந்து அனுப்புகிறார்கள், படிப்பு பள்ளிக்கூடத்துக்கு இது தேவையிட்டா எல்லாம் அனுப்புகிறார்கள். அப்போ அவைகள் அதுகள் அந்த வளங்களை எம்மவர் சரியாக பாவிக்க வேணும். எம்மவர் அதை சரியாக பாவித்தால் நல்ல ஒரு நிலைக்கு நாமும் எங்களுடைய பிரதேசமும் வர முடியும்.
வர முடியும். புலம்பெயர் தமிழர்களினுடைய உதவிகளை சரியாக பாவிப்பதற்கு இங்கே இருக்கின்ற பாடசாலை கல்வியும் சமூக வாழ்க்கையும் சமூக நிறுவனங்களும் மாணவர்களையும் சமூகங்களையும் எப்படி தயார் செய்கின்றார்கள் என்று ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
இதை பற்றி எனக்கு பரந்த அனுபவமோ அறிவோ இல்லை. ஆனால் இப்போ இங்கே நடக்கிற இந்த பள்ளிக்கூட பரீட்சை முடிவுகள் இதில் பார்க்கும் பொழுது அவர்களுடைய பிரயாசை நிறைவேறி இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
அவருடைய உதவியினாலே கல்வித்துறைகளில் முன்னேற்றம் வருகின்றது. ஆனால் இதில் ஒரு பெரிய இடைவெளி இருக்கின்றதை கள நிலவரத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ஏனென்றால் ஐரோப்பிய கல்வி முறை வேறு, இலங்கையினுடைய கல்வி முறை வேறாக இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் இடையில மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான வித்தியாசம் இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையில் 12 வருடங்கள் நான் ஆசிரியராக இருந்தேன். அதுபோல ஐரோப்பிய டென்மார்க் அரச பாடசாலைகளிலே 18 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன். இந்த கல்வி முறைக்கும் அந்த கல்வி முறைக்கும் அந்த புரிதலுக்கும் இந்த புரிதலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்ப அந்த புரிதலில் இருந்து வழங்கப்படுகின்ற உதவிகளை ஐரோப்பா போலதான் இலங்கையும் இருக்கும் என்று நினைத்து அவர்கள் வழங்குகிறார்கள். ஆனால் அதே உதவிகளை இலங்கை மாடலில் நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அந்த பூரண திருப்தி ஒன்று வர முடியாமல் இருக்கிறது. இந்த இரண்டும் இருவேறு பெட்டிகளாக இருக்கிறது. இதை கனெக்ட் பண்ற ஒரு சங்கிலி போல ஒரு புதிய சங்கிலியை உருவாக்கினால்தான் இந்த ட்ரெயின் வண்டி இழுபட்டு கொண்டு போகும். இல்லையென்றா ரெண்டும் அறுந்து போடும். இதுக்கு ஏதாவது உங்களால் செய்ய முடியுமா?
இது மாதிரியான ஒரு நிலையில தான் நாங்கள் ஒரு இரவு பாடசாலையை தொடங்கினாங்கள். இரவு பாடசாலை அவங்களுக்கு ஒரு அடிப்படை தளம், அதை வச்சுக்கொண்டு மேற்கொண்டு இதனை செய்யலாம்னு சொல்லி இரவு பாடசாலை அது வீடுகளில் இருந்து படிக்க இயலாத பிள்ளைகள், வீடுகளே டிவி பார்ப்பினம், விசிட்டர்ஸ் வருவினம், அப்படி பார்க்க இயலாத பிள்ளைகள் அங்கே வந்து இரவு படிப்பினம்.
செய்யலாம் என்று ஆரம்பித்திருக்கின்றீர்கள். அடுத்தது, வெளிநாடு என்றால் அங்கே இருந்து பணத்தை பெற்றுவிடலாம் என்ற அளவுக்குள்ள சிந்திக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிந்தனையை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றவர்களும் இங்கு வந்து சில இடங்களில் பார்க்கின்றேன். கடையில் வாங்குகின்ற பொழுது 10 ரூபா பொருளுக்கு 1000 ரூபாவை கொடுக்கின்ற பொழுது அவர் உதவி செய்ய வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனா வாங்குறவர் வெளிநாடுல இவ்வளவு காசு இருக்கொண்டு தவறாக நினைக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களும் ஒன்றுக்கொன்று மோதுகையாக இருக்கின்றது. எனவேதான் புலம்பெயர் தமிழர்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும், இங்கிருக்கும் மக்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படும். இங்கு நான் பாடசாலையில் வேலை செய்த பொழுது அந்த பாடசாலை வகுப்பறையில் வேலை பழு என்று ஒரு நாள் எழுதிவிட்டேன் லாக் புக்கில். அதிபர் கூப்பிட்டு கூப்பிட்டார், ஏன் இவ்வளவு பாடசாலை வேலை, பாடசாலைக்கு பேருந்து டிக்கெட் எடுக்க பருத்தி துறைக்கு போறது, இப்படி எல்லாம் வேலை கூடி போச்சு. டென்மார்க்குக்கு போன பிறகு அங்கிருக்கும் பாடசாலையில் வேலை செய்த பொழுது இது வேலையே இல்லை, ஒரு 10 நிமிஷம் வேலை கூடி கிடையாது என்றது அங்க போன பிறகுதான் தெரிஞ்சது. இங்க ஒரு நாளையில செய்யற வேலையை அங்க 10 நிமிஷத்துல செய்யணும். அவ்வளவு கடினமான வேலைகளைத்தான் புலம்பெயர் தமிழ் மக்கள் செய்கிறார்கள். ஆனா இந்த இவ்வளவு கடினமான வேலைகளை செய்து அவர்கள் பணத்தை அனுப்புறார்கள் என்றால் சம்பள வேறுபாடு அல்ல, செட்டப்ல வந்து வெளிநாட்டு நாணயம் பெறுமதி கூட, இது பெறுமதி குறைய என்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் இந்த பண பரிமாற்றம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது.
ஒரு காரணத்தினால்
உழைப்பை பொறுத்தவரையில் இங்கிருப்பவர்களை விட 100 மடங்கு அதிகமாக புலம்பெயர் நாடுகளில் உழைக்க வேண்டியதாக இருக்கின்றது.
உழைக்கிறார்.
கண் இழந்தவர், கால் இழந்தவர், முள்ளந்தண்டு அழிந்தவர், இடுப்பெலும்பு அழிந்தவர் என்று ஐரோப்பிய தொழிற்சாலைகள் அந்த புலம்பெயர் தமிழ் மக்களை ஏறத்தாழ பெருமளவில் அவர்களை அழித்து விட்டது. முதலாவது தலைமுறை ஏறத்தாழ மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. நீங்கள் ஒரு சிறந்த கரபந்தாட்ட வீரர், அது பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய பிரதானமான விளையாட்டு கரப்பந்தாட்டம் ஆகிவிட்டது. ஒரு இரவிலே 6-7 மேட்ச் விளையாடின அனுபவங்களும் உண்டு. ஒரு இரவில் 4, 6 அப்படி போட்டிகள் விளையாடின அனுபவங்களும் இருக்கின்றது. காலையும் மாலையும் கரப்பந்தாட்டம் விளையாடின அனுபவங்களும் உண்டு.
நிறைவாக புலம்பெயர் Tamil மக்களுக்கும் இலங்கையில் வாழும் மக்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள்?
புலம்பெயர் வாழ் மக்கள் அவர்கள் எங்களுடைய மக்களுடைய இதிலே மிக ஆர்வமாக இருக்கிறார்கள். அவருடைய முன்னேற்றத்தில் அவர்கள் செய்கிற அந்த உதவிகள் சரியான முறையில் சென்றடைய வேணும். அது இலகுவான விஷயமும் இல்லை. சமீபத்திலே கனடா போயிருந்தேன். அங்கே நம்மவர்கள் செய்கிற வேலையும் அவருடைய ஓட்டத்தையும் பார்க்கும் பொழுது அவர்களிடமிருந்து நாங்கள் பணத்தை பெறுவது ஒரு கவலைக்குரிய மாதிரி தான் இருக்குது. மழையிலேயும் குளிரிலேயும் கனடாவிலேயும் அப்படி ஒரு மோசமான பனியும் குளிரும் ஓட்டம், நித்திர முழிப்பு, அப்படி அவர்கள் உழைத்து எம்மவர் என்று சொல்லி எங்கே அனுப்பப்படுற பணத்தை எம்மவர்கள் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இது பணம் இதுகளை அனுபவிக்கிறவர்கள் தமருடைய தேவையில் ஒரு பாதியத்தனும், இதை நான் வடிவாக சொல்ல விரும்புகிறேன், பாதியத்தனும் அவர்கள் உழைத்து பெற்றுக்கொள்ளணும். முட்டு முழுதாக அங்கே இருந்து தான் வரணும். அவைகள் அனுப்பணும் என்ற அந்த எதிர்பார்ப்பு ஒரு பிழையான எதிர்பார்ப்பு. இதை நான் கொஞ்சம் வலிமையாக சொல்கிறேன். இங்கே உள்ள அந்த தேவையை பாதியை இங்கே இருக்கிறவர்களே செய்யணும். ஒரு குடும்பத்துக்கு பணம் தேவைப்படுது என்று சொன்னால் ஒரு மாதம் மாதம் இந்த யுத்த மோசமான காலத்திலே அனுப்பி கொண்டிருந்தார்கள். அந்த தேவையில் பாதியை இவர்களே போராடி ஏதோ,
ஆனால் இன்று பார்க்கின்ற பொழுது தேவை அனுப்ப வேண்டிய தேவை கூடி கூடி கூடிக்கொண்டே போகின்றதே அல்லாமல் அது குறைகின்ற பாடாக இல்லையே.
அதுதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். யுத்தம் முடிவடைந்து விட்டது. சுயமாக எதையோ செய்யலாம். ஒரு தொழிலை செய்து அவர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்குற சிரமத்தை பளுவை நாங்கள் குறைப்போம் என்று மனதார நாங்கள் யோசித்தால் தான் செய்யலாம்.
செய்ய முடியும். இந்த அருமையான ஒரு மாலை பொழுதிலே உங்களை உங்களுடைய இல்லத்தில் சந்தித்து உங்களுடைய பாரியாரர்கள் தேநீர் எல்லாம் போட்டங்களை வரவேற்று அந்த மிகவும் மகிழ்ச்சியான ஒரு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
இப்போ ஆயத்தப்படுத்தி கொடுக்குறேன்.
இப்படி ஒரு நல்ல இனிய பொழுதிலே உங்களை சந்தித்ததற்காக மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து உங்களை மேலும் சந்தித்து பல விடயங்களை அறிய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்வடைந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.